வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி இருநூறு ரூபாய் வேண்டாம் மக்களே, சிலிண்டர் பயனாளிகளுக்கு முற்றிலும் இந்த சேவை இலவசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இனி இருநூறு ரூபாய் வேண்டாம், சிலிண்டர் சோதனைகள் இலவசம். சூப்பரான அறிவிப்பு மக்களே. வீடுகளில் சிலிண்டர் பாதுகாப்பு சோதனையை முற்றிலுமாக, அதாவது இலவசமாக மேற்கொள்ளும் வசதியை எண்ணெய் நிறுவனங்கள் தொடங்கியிருக்கிறாங்க மக்களே. இதனால மக்களும் மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. இது என்ன சிலிண்டர் பாதுகாப்பு சோதனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலிண்டர்ல இருந்து அடுப்பு, அது மட்டும் இல்லாமல் ரப்பர் குழாயினுடைய தன்மை, ரெகுலேட்டர்கள் இயங்கும் மற்றும் சிலிண்டர் இயங்கும் போன்றவற்றை வந்து ஆய்வு செய்ய ஏஜென்சி ஊழியர்களுக்கு இருநூறு ரூபாய் கட்டணமாக வசூல் பண்ணாங்க. ஆனால் இனிமேல் வந்து இந்த சிலிண்டர் டெலிவரி செய்யும் ஊழியர்களே இலவசமாக சோதனை செய்து தங்களுடைய மொபைல் ஃபோன் மூலியமாக செயலியில் பதிவு செய்வார்கள் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் தகவலாக சொல்லியிருக்கிறாங்க மக்களே. அதாவது அந்த இரநூறுபா வாங்கினாங்க இல்லையா, இரநூறுபா வாங்கிட்ட பிறகு தான் உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது அதை இலவசமாக பண்ணக்கூடிய நடைமுறையை எண்ணெய் நிறுவனங்கள் தொடங்கியிருக்கிறாங்க மக்களே. இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தகவல். இரண்டாம் அறிவிப்பாக கேஸ் சிலிண்டர் பயனாளிகள் நிறைய பேர் குறிப்பிடுவது என்னவென்று பார்க்கும் பொழுது, அதாவது கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணிட்ட பிறகு கூடுதலான பணம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்றது தான் நிறைய மக்களுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் சிலிண்டருக்குரிய பணத்தை மட்டும் தந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பல வீடியோ காணொலியில் சொல்லியிருப்போம். நீங்கள் அதுக்கு அடுத்து உங்களுடைய புகாரையும் அளிக்கலாம். அதனால் தைரியமாக உங்களுடைய சிலிண்டருக்கான உரிய பணத்தையும் வந்து கொடுங்க மக்களே. எக்ஸ்ட்ரா பணத்தை தரவே தராதீங்க. அப்படி தந்தீங்கன்னா உங்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி மக்களே.